கணக்கு என்ன கொடுத்துருக்காங்க? ஒரு நாணயம் மூன்று முறை சுண்டப்படுகிறது, இரண்டு அடுத்தடுத்த பூக்கள் கிடைப்பதற்கான நிகழ்தகவு என்னன்னு கேட்கலாம் கேட்குறாங்க. இப்போ நம்ம தீர்வு பார்க்கலாம். ஒரு நாணயம் மூன்று முறை சுண்டப்படுகிறது அப்படின்னாக்க அதுக்கான கூறுவெளி என்னன்னு பார்த்துங்க அப்படின்னாக்கா கூறுவெளி எஸ் ஈக்குவல் டு மூணு நாணயம் அப்படின்னாக்க head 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 comma head head tail comma head tail head comma he tail head head. மூணு ஹெட்டு வரும். அதுக்கப்புறம் வந்து ஒரு ஹெட்டை தூக்கிட்டு டெய்ல் போடுறீங்க. நெக்ஸ்ட்டு வந்து டெய்லை வந்து நடுவில் மாற்றுறீங்க. நெக்ஸ்ட்டு வந்து டெய்லை வந்து ஃபஸ்ட்டில் கொண்டு வரீங்க. அடுத்தது வந்து டெய்ல், மூணு டெய்ல் டெய்ல் டெய்ல். அடுத்து ஃபஸ்ட்டு ரெண்டு டெய்ல் போட்டுக்கோங்க. இந்த டெய்லுக்கு பதில் ஒரு ஹெட்டு போட்டுக்கோங்க. கமா டெய்லு நடுவில் இருக்கக்கூடிய டெய்லுக்கு பதில் ஹெட்டு டெய்லு கமா ஃபஸ்ட்டில் இருக்கக்கூடிய டெய்லுக்கு பதில் ஹெட்டு டெய்லு டெய்லு. ஓகேங்களா? இப்போ என் ஆஃப் எஸ்ஸோட வேல்யூ நமக்கு எத்தனை இருக்குது? இந்த எஸ்ன்ற செட்டுக்குள்ளே ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு, மொத்தம் எட்டு நம்பர் இருக்கிறனால என் ஆஃப் எஸ்ஸோட வேல்யூ வந்து எட்டு. நெக்ஸ்ட் அவங்க என்ன கேட்குறாங்க? இரண்டு அடுத்தடுத்த பூக்கள் கிடைப்பதற்கான நிகழ்தகவு என்னன்னு கேட்குறாங்க. நம்ம ஏன்ற ஒரு செட்டை வந்து கிரியேட் பண்ணுறங்க. எப்படி அப்படின்னாக்க ஏ என்பது இரண்டு அடுத்தடுத்த பூக்கள், இரண்டு அடுத்தடுத்த பூக்கள் கிடைப்பதற்கான நிகழ்ச்சி. இப்போ ஏன்ற செட்டுக்குள்ளே எப்படி இருக்கும்? இரண்டு அடுத்தடுத்த ஹெட்டு பூக்கள் வந்து இருக்கணும், டெய்ல் வந்து இருக்கணும். நம்ம ஃபஸ்ட்டு பார்த்தோங்க அப்படின்னாக்கா இரண்டு அடுத்தடுத்த டெய்ல் இருக்கிற மாதிரி எந்த மாதிரி இருக்குது? இங்கே ஒன்று இருக்குங்களா? இப்போ டெய்லு டெய்லு இது ஒன்று வரும், டெய்ல் டெய்ல் இது ஒன்று இருக்குது. இங்கே ஒன்று அடுத்தடுத்த இரண்டு பூக்கள் இருக்குது. நெக்ஸ்ட் இங்கே ஒன்று இருக்குதுங்களா? அப்போ என்னது? Tail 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 head head tail tail அப்படின்னு சொல்லிட்டு மூணு நம்பர்ஸ் வந்து அந்த ஏன்ற செட்டுக்குள்ளே இருக்கும். என்னென்ன இருக்கும் ஏன்ற செட்டுக்குள்ளே? Tail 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 comma tail tail head comma head tail tail அப்படின்னு சொல்லிட்டு மூணு நம்பர்ஸ் வந்து இருக்கும். அப்படி பார்த்துங்க அப்படின்னாக்கா ஒன்று ரெண்டு மூணு. அப்போ என் ஆஃப் ஏவோட வேல்யூ வந்து எத்தனை இருக்குது? மூணு. Tail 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 head Head tail tail. Okay, இப்போ என் ஆஃப் ஏவோட வேல்யூ வந்து மூணு நம்ம கண்டுபிடிச்சிட்டுங்க. அவங்க என்ன கேட்குறாங்க நம்மக்கிட்ட? நிகழ்தகவு தான் என்னன்னு கேட்குறாங்க. அப்போ probability of A equal to n of A divide by n of S. N of ஏவோட வேல்யூ நம்ம என்னென்னு கண்டுபிடிச்சி வச்சுருங்கிறங்க? மூணு. என் ஆஃப் எஸ்ஸோட வேல்யூ வந்து நம்ம எவ்வளோ வச்சுருக்குங்க? எட்டுன்னு இருக்குங்களா? இப்போ என் ஆஃப் எஸ்ஸோட வேல்யூ வந்து எட்டு எட்டு. So probability of A equal to value என்ன? மூணு பை எட்டு. ஒரு ஒரு நாணயம் மூன்று முறை சுண்டப்படுகிறது. இரண்டு அடுத்தடுத்த பூக்கள் கிடைப்பதற்கான நிகழ்தகவு probability of A equal to மூணு பை எட்டு.